எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஒரு தகவல். இன்று நாம் பார்க்க இருப்பது புதிதாக R B I Reserve Bank of India அறிவித்துள்ள gold தங்க நகை அடகு வைப்பதில் உள்ள புதிய சட்டத்தின் மூலம் அதிக பாதிப்புகள் பற்றிய ஒரு சிறப்பு பார்வை. Gold G S T rate of tax, தங்கம் gst சட்டத்தில் மூன்று சதவீதம் சிறப்பு வரி விதிப்பில் உள்ளது. ஆக நடுத்தர மற்றும் சாமானிய மக்கள் அதிகம் பயன்படுத்துவது தற்போது தங்கத்தினுடைய விலை என்பது ஷேர் மார்க்கெட்டை விட மிக உச்சத்தில் உள்ளது. கடந்த காலங்களில் இருபதனாயிரம், இருபத்தைந்தாயிரம், முப்பதனாயிரம், நாற்பதனாயிரம், ஐம்பதனாயிரம் என்று உள்ளது. தற்போது எழுபதனாயிரத்தை தாண்டி மிக கடுமையாக சென்று கொண்டிருக்கிற இந்த வேளையில் நடுத்தர மக்களுடைய வாழ்வாதாரம் தங்கத்தை வைத்துத்தான் இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில். ஆனால் தற்போது வங்கிகள் ஏற்கனவே கடன் தொகைக்கு அடமானம் வைத்து ஒரு ஆண்டு முடிந்தால் திரும்பவும் அதை திருப்பி வைப்பதுதான் முறை. ஆக அதற்கு தனியாக எந்த அளவிற்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அல்லது ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் அல்லது இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் போன்ற நகைக்கு அடமானம் வைத்தால் அதனுடைய வட்டியும் சேர்த்து நீங்கள் நகையை பணத்தை கொண்டு திருப்ப வேண்டும், திருப்பி அடுத்த நாள் தான் வைக்க வேண்டும் என்பது போன்ற ஒன்பது சட்டத்திட்டங்கள் புதிதாக R B I Reserve Bank of India அறிவித்துள்ளது. நடுத்தர மக்கள் மற்றும் சாமானிய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அதிக பாதிப்பை இது மிகுந்த மன உளைச்சலையும் பொருளாதார சிக்கலையும் மேலும் ஏற்படுத்துகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே அனைத்து மக்களும், வணிகர்களும், வரி ஆலோசகர் சங்கங்களும் குறிப்பாக gst rate of tax மூன்று சதவீதம் என்பதை குறைத்து ஜீரோ புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் ஆக வரி விதிக்க gst council பரிந்துரை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைக்க வேண்டும். ஏனென்றால் பணக்காரர்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய வைரத்திற்கு ஜீரோ புள்ளி two five point two five சதவீதம் தான். ஆக பணக்காரர்களுக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் சதவீதம் இருக்கும்போது ஏழை எளிய நடுத்தர மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய இந்த தங்கம் gold ரேட் ஆஃப் டாக்ஸ் மூன்று சதவீதம் என்பது மிக மிக அதிகமாகும். ஆக வரக்கூடிய இந்த ஐம்பத்தி ஆறாவது gst council கூட்டத்தில் அனைத்து மக்களும் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி ஜனத்தொகை கொண்ட இந்தியாவில் ஏழு கோடிக்கு மேல் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய இந்த கோல்டுக்கு மேலும் சிக்கலை உண்டு பண்ணுகிறது இந்த ஆர்பிஐனுடைய புதிய நிபந்தனைகள். ஆக இவற்றையெல்லாம் நீக்க வலியுறுத்தி அனைவரும் கோரிக்கை வைக்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh_GSTP. மேலும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.